பாபாவின் மகிமையில இன்னைக்கு நம்ம இங்க ஞான Sai Baba மந்திர் பத்தி பாக்குறோம். இது வெங்கடேஸ்வரா நகர் ஒரகடம் ஏரிக்கரை சாலையில வந்து அமைந்திருக்கு. எல்லாரும் வந்து ஞான சாயோட அருள் பெறவும் ஆசீர்வாதம் வாங்கவும் வேண்டிக் கொள்கிறேன். ஜெய் சாய்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சதானிம்ப விருட்சத்யமூலாதிமாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். குழந்தை பாக்கியம் பெற வேண்டி நமது ஆலயத்தில் தொட்டில் கட்டப்படுகிறது. வருடா வருடம் ஸ்ரீராமநவமி அன்று இந்த தொட்டில் கட்டப்பட்டு அந்த தொட்டிலில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தைகளுக்கு தேவையான பொம்மைகள், துணிமணிகள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவைப்படும் பொருட்கள் எல்லாம் அந்த தொட்டிலில் போடப்பட்டு சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்பட்டு ஸ்ரீராமநவமி முடியுற்ற நிலையில் இந்த பொம்மைகளை குழந்தை இல்லாதவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். பாபாவின் ஆசீர்வாதத்தினால் அந்த குழந்தை பாக்கியம் பெறுவார்கள். இது பாபா சிரடியில் இருக்கும் பொழுதே ஸ்ரீராமநவமி உற்சவத்தை முன்னிட்டு இந்த தொட்டில் கட்டப்பட்டிருக்கிறார். அதை முன்னிட்டு நமது ஞான Sai Baba ஆலயத்தில் வருடா வருடம் ஸ்ரீராமநவமி தினத்தை முன்னிட்டு இந்த தொட்டில் கட்டப்படும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த தொட்டில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொம்மை பெற்று சென்று குழந்தை பாக்கியம் பெற்று Sai Baba வின் அருள் பிரசாதம் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டுகிறோம்.
எல்லாரும் சொல்கிறா. தற்போது அக்கறையிலேருந்து சந்திரகாசன் ரஜினி என்ற தம்பதி வந்திருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா அந்த அதிசயம் என்னென்னா, கடந்த 3 வருடங்களாக நம்ம ஆலயத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அப்போவே பார்த்தோம்னா அவளுடைய பையன், ஒரு பையன், அந்த பையனுக்கு ஒரு 4-5 வருடங்கள் ஆகிடுது. குழந்தை பிறக்க நம்ம பாபா இருக்கார் அப்படின்னு daily பூஜை பண்ணிட்டு இருப்பேன். இப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அவகிட்டேருந்து எனக்கு மெசேஜ், பையன் அமெரிக்காவில் இருக்கும்போது அவன் மாட்டு பொண்ணு, அதாவது சந்திரகாசன் வந்திருக்கார், இங்கே வந்திருக்கார், அந்த பக்கம் உட்காந்துருக்கார். மாட்டு பொண்ணு வந்து பாபாவை பார்த்ததாக சொன்னான். அமெரிக்கா, அதாவது நம்ம ஞானசாயி எல்லை விட்டு அமெரிக்காவுக்கும் போய் அந்த அப்பவே சொன்ன அனுகிரகம் ஆயிரத்தி இன்றைய தினம் வந்திருக்கா. இந்த பிள்ளையார்கிட்ட உட்காந்துருக்காவா.
அவள் வந்திருக்கிறது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு சொன்ன அவ நாங்கள் வந்து இந்த தொட்டில் விழா நடக்க முடிகிற வரையிலும் 10 மணி ஆனாலும் சரி இதை முடிச்சு தான் போவேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவளுக்கு பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக இன்னைக்கு இந்த ஊர்வலத்தெல்லாம் கலந்துட்டு இருக்கா. எதுக்கு சொல்ல வரேன்னா, பல நிகழ்ச்சிகள் ஆச்சாரியங்கிற முறையிலே நான் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தேன்னா, ஒரு நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் குடல் இறங்கிருது ஒரு 2 வயசு குழந்தைக்கு, யாருக்குமே தெரியாது. என்கிட்ட வந்து சொல்கிறா, அப்படியே அழறா, கதறி அழறா. ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாபா போங்க, பாபா காலை பிடிச்சிக்கோ, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பாபா வச்சு நீங்களாச்சும் பேசிக்கோங்கன்னு. அந்த குழந்தை இன்னைக்கு ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாபா வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னால் பூஜை ஆரம்பிக்கிற நாள்லேருந்தே அவருடைய அற்புதங்களை ஆரம்பித்துட்டார். இது நம்ம யாரை வந்து தெரிஞ்சிக்க முடியல. அதனால தான் என்னால் கூட காலையில் என்னதான் இருந்தாலும் எழுந்து 2:45 3 மணிக்கு எழுந்து வர முடியுது. நான் வரேன்னு நான் வரல, அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. அதே மாதிரி இப்போ இந்த சிவாச்சாரிய அவர் சொல்லுவோம் சொன்னால் பார்த்தேங்களா, நான் தான் எல்லாரும் கேட்டா மாமா மாமா மாமான்னு கேட்டா, நான் சொன்ன ஒரு புடவை தேடுறதுக்கே நீங்கள் எவ்வளோ நேரம் குமரசலுக்கு சேர்த்துட்டு இருக்கீங்க, இந்த குழந்தைய தேடி அழகா. அவர் சொன்னார், தொட்டில் பொம்மை போட்டேன், தொட்டில் சிவாச்சாரியார் சொன்னார், நான் குழந்தைய தொட்டில் போட்டேன், எனக்கு குழந்தை வந்ததுனார். அதனால குழந்தைய தான் இப்போ குழந்தை இல்லையேன்னு வந்தவர்களுக்கெல்லாம் தொட்டில் குழந்தை தான் போட்டு குழந்தை தான் நாங்கள் ஆறாட்ட போகிறோம். ஒரு 4 நாள் அதான் அவர் சொன்னார், ஸ்ரீராம உச்சத்தில் இந்த உரிய அடிக்கிற வரையெல்லாம் அந்த குழந்தையே பாவனையாக குழந்தையே பிறந்துருது அப்படின்னு நாங்கள் ஆராட்ட போகிறோம். அப்படி அன்பும் பாசத்தையும் பாபாவுடைய பாதாரத்தை சேர்த்த பிறகு வாழ்க்கையில சேதாரம் இல்லை, வம்சாபிருத்தி வரும். இப்ப பரணி நட்சத்திரமும் கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கு. அதான் வம்சாபிருத்தி கிடைக்கும். சத்தியம் நித்தியம். நம்ம ஞானசாயி நிறைய பண்ணிட்டு இருக்கார், சொல்றதுக்கு டைமே போறாது. இதையெல்லாம் நாங்கள் எங்கிருந்து பார்த்துட்டு கேள்விப்பட்டு இருக்கோம். நிறைய எல்லாரும் வளமுடன் வாழும் என்று உங்களாம் ஆசீர்வதிக்கிறோம், அனுகிரகிக்கிறோம். சத்குரு சாய்நாத் மகராஜுக்கு ஜெய்.
எங்கள் அண்ணனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு ஒரு வருஷம். அது நின்று 2 வாட்டி அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே பாபா கோயிலில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பாபா கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு குருஜிக்கிட்டேயும் நான் கேட்டு ரொம்ப அழுதுட்டு போனேன். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் தொட்டில் போன வருஷம் எனக்கு தொட்டிலில் போட்ட பொம்மை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா போன ராமநவமிக்கு முன்னாடி வாங்கிட்டு போனேன். அப்போ தான் வாங்கிட்டு போனேன். இந்த ராமநவமிக்கு முன்னாடியே போன மாதம் குழந்தை பிறந்துருச்சு. பையன் பிறந்திருக்கான். அவன் பேர் வந்து சர்வேஷன் வச்சுருக்காங்க. அவனுக்கு பேர். நல்லா இருக்கான் குழந்தை. எல்லாருக்குமே நான் உண்மையிலே சொல்கிறேன், என் மனசார இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்பி வரவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுப்பாங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, என் மனசார சொல்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் அனுபவிச்சு நான் குருஜிக்கிட்டேயும் நிறைய சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உண்மையிலே சாயோட அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகும்.
ஆபத் பாந்தவாய கர்மபந்த விமோசனாய சர்வரோக நிவாரணாய ஸ்ரீ ஞானசாயி குரவே நமோ நமஹா. இது நம்ம சாயியோட ஸ்லோகம். இது பாபா வந்து சொன்னதுனால தான் எனக்கு இது பண்ண முடிஞ்சது.
நம்ம பாபா வந்து இங்க வந்ததுலேருந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல விதமா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் தெரியும். ஷீரடியில பண்ற மாதிரி இங்கேயும் நம்ம வந்து இந்த தொட்டில் கட்டுற வைபவம் நடத்திட்டு இருக்கோம். இது நடத்தி இது வந்து எல்லாருக்கும் நிறைய நல்ல பலன் கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதவங்க அவங்க அக்கா பசங்க, அண்ணன் பசங்க, தம்பி பசங்கன்ற மாதிரி மற்றவங்களுக்காக வேண்டிக்கிட்டவங்களுக்காகவும் சரி, எல்லாருக்காகவும் யார் யாரோட பிரார்த்தனை என்ன உண்டோ அது எல்லாத்தையும் பகவான் நிறைவேற்றி வைக்கிறாரு. எந்த நம்பிக்கையோட நம்ம இங்க வரோமோ, என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை கண்டிப்பா நம்ம ஞானசாயி நடத்தி கொடுப்பாரு. இதுக்கு வந்து உதாரணமா இங்க நிறைய பேர் இருக்காங்க. நானே ஒரு உதாரணம் தான். இங்க வந்து எனக்கு பலவித சோதனைகள் வந்தபோது என்னோட முக்கியமா நான் என் கணவரை இழந்துட்டு தனியா நின்றுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சமயத்துல தான் இங்க பாபா வந்தார். இங்க அவர் வந்து எனக்கு ஒரு மன அமைதியை கொடுத்து எனக்கு ஒரு நல்ல இதை பண்ணியிருக்காரு. அதனால நம்ம ஞானசாயி பாபா கிட்ட நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். அதோட மட்டும் இல்ல, நம்ம கோவில்ல வந்து துணி பூஜை நடக்கிறது. துணி பூஜைங்கிறது துணியை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன் இப்ப. ஏதோ துணி வந்து பாபா வந்து உண்டாக்கினது. அவர்கிட்ட இருந்த ஒரு பக்தரோட குளிரை போக்குறதுக்காகவும் வியாதியை நீக்கிறதுக்காகவும் அவர் அந்த துணியை உண்டாக்கி அதுல இருந்து கிடைக்கிற சாம்பலை தான் அந்த உதி பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்தாரு. அவர் ஏற்றி வச்ச துணி இன்னும் ஷீரடியிலே இருக்கு. அந்த துணி அங்கேருந்து அந்த மிருத்தியை கொண்டு தான் இங்கேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கோயில் பாபா கோயில் கட்டுறாங்கன்னாக்க ஷீரடி மண்ணை எடுத்துன்னு வந்து தான் கட்டுவாங்க. இப்ப நம்ம பாபா வந்து ஷீரடிக்கு போக முடியலன்னு நம்ம வருத்தப்படவே வேண்டாம். இங்க இருந்தாலே இங்க இருந்து நம்ம பாபாவை பார்த்துக்கலாம். நமக்கு பாபா எல்லா வித அனுகிரகமும் செய்வார். அதனால ஞானசாயியை பரிபூர்ணமா நம்பினவங்களுக்கு எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.
இந்த ஸ்ரீராமநவமி விழா வந்து ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த தொட்டில் கட்டுற விழா வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பாபா கிட்ட நம்பிக்கை, பொறுமை இது ரெண்டு மட்டும் வச்சுட்டு எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் அவர் நிறைவேற்றுவார். அதுலயும் இந்த குழந்தை இல்லாத பாக்கியம் பெற வேண்டியவங்க கண்டிப்பா இந்த தொட்டில் கட்டுற விழால கலந்துட்டு நான் பாபா கிட்ட நல்லபடியா வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்கும். நம்ம ஞானசாய் பாபா எல்லாருக்கும் நல்லபடியா அருள் புரிவார்.
எனக்கு திருமணம் ஆகி 6 வருடம் ஆச்சு. போன வருஷம் குருஜிட்ட வந்து ராமநவமிக்காக பிரார்த்தனை பண்ணி இந்த தொட்டியில் வந்து குழந்தைய போட்டு குருஜி போட சொன்னார். போட்டேன். இந்த வருஷம் எனக்கு குழந்த பிறந்திருக்கு, ஆண் குழந்தை. அதனால் குருஜி பிரார்த்தனையால் நல்லபடியாக குழந்த பிறந்தது. எல்லோரும் சாய்நாதர் வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எங்கள் ஞானசாய் வந்து ரொம்ப பவர்ஃபுல். எல்லாருக்கும் கேட்டது கேட்டதுபடி கொடுப்பாரு. நீங்கள் நம்பி வாங்க, எல்லாருக்கும் நல்லா செய்வார். எங்கள் அக்கா பசங்களுக்காக இந்த மாதிரி தட்டு நான் போன வருஷம் தூக்கிட்டு போனேன். எல்லாரும் சொன்னாங்க, உனக்கு கூட 2 பொண்ணு இருக்க, நீ ஏன் எடுக்கிறேன்ட்டு. நான் எங்கள் அக்கா பசங்க பேர் சொல்லி தான் 2 பேருக்கும் குழந்தை 2 வருஷமாக இல்லாமல் இருந்துச்சு. அவங்க பேர் சொல்லி தான் தூக்கிட்டு போனேன். அடுத்த வாரம் பையனுக்கு குழந்தை பிறக்க போகுது. அடுத்த மாதம் 19ஆம் தேதி பொண்ணு குழந்தை பிறக்க போகுது. நான் எனக்கு நம்பி வந்தேன். எங்கள் அக்கா பசங்களுக்கு நின்று நான் சொல்லியிருக்கேன், ஏய் குழந்தை பிறந்தோடனே வந்து எங்கள் ஞானசாயை வந்து நீ பார்த்துட்டு போகணும், குழந்தை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணுன்னு. அடுத்த வருஷம் அவங்களும் வருவாங்க. நான் இந்த இதில் வந்து அவங்க 2 பேரையும் நான் காட்டுவேன். 2 பேருக்கும் நல்லா குழந்தை நின்று 2 வருஷமாக ட்ரீட்மெண்ட்டு எதுவுமே பண்ணல.
ரெண்டு டாட்டருக்கு கல்யாணமாகி 2 வருஷமாச்சு. முதல் குழந்தை ஒன்றரை முதல் இதில் கன்சீவ் ஆகி 2.5 மாதத்துலேயே அபார்ட் ஆகிடுச்சி. போன வருஷம் தொட்டில் கட்டினோம். இப்போது பெண் குழந்தை பிறந்து இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து 8 இயர்ஸாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நிறையா எடுத்தாங்க. ஆனால் அந்த 8 இயர்ஸாக நிற்காம அபார்ட் ஆகிட்டே இருந்த குழந்தை வந்து இங்கே ராமநவமி ஃபங்க்ஷன் போது தொட்டிலுக்கு பாபாக்காக வேண்டிட்டு பொம்மை வாங்கி பொம்மையை வந்து பொம்மையாக நம்ம அருள் பாவிக்காமல் அதை வந்து பாபாவாகவே ஒரு குழந்தையாவே நம்ம அதை நினச்சி அந்த தொட்டில் அந்த குழந்தைய வாங்கி நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது நமக்கு அது வந்து எப்பயுமே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்பிக்கையாக இருக்கும்போது பாபாவோட முக்கியமான 2 வார்த்தைகள் வந்து பொறுமை, நம்பிக்கை தான். நம்ம பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நம்ம வந்து அந்த குழந்தைய குழந்தையா பாவிச்சு நம்ம தொட்டிலில் போட்டு நம்ம மனசார வேண்டிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் ராமநவமிக்குள்ளே சக்ஸஸ் ஆகும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கும் நான் வேண்டிட்டு இங்கே நான் பண்ணும்போது அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே குழந்தை பிறந்து இப்போ 2 வருஷம் ஆகுது குழந்தைக்கு. ஸோ எப்பயுமே நம்பிக்கையாக இருங்க பாபாட்ட, எதுவும் வந்து வீணாக போகாது.
போன வருஷம் 17வது வருஷம் 17வது தான் கல்யாணம் ஆச்சு, ஆகஸ்ட் மாதம் என் பொண்ணுக்கு. போன வருஷம் வந்து தொட்டில் கும்பிட்டுட்டு போனேன். இந்த வருஷம் பையன் பிறந்திருக்கான், பேரன் பிறந்திருக்கான் எனக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. இங்கே குருஜி இது பாபாவை தான் சேவிச்சுட்டு போனோம். அவரையும் காப்பாற்றிட்டார். பாபா ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். எல்லாம் வல்ல குருவருளாலும் திருவருளாலும் இன்றைய தினமானது நமது ஞான Sai Baba ஆலயத்தில் ஸ்ரீராமநவமி வைபவத்தை முன்னிட்டு ஸ்ரீராமநவமி அன்று பாபாவின் பிறந்த நாள் விழாவாக கொண்டாடப்படுவதால் நமது ஆலயத்தில் 10 நாட்கள் ஸ்ரீராமநவமி மாநாடு கொண்டாடப்படவுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினமாக தொட்டில் கட்டுதல் நிகழ்ச்சி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக நமது ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த தொட்டில் கட்டுதல் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு தேவையான பொம்மைகள், குழந்தைகள் உபயோகப்படுத்தக்கூடிய வஸ்திரங்கள், பொம்மைகள் அனைத்தும் பாபாவின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டு இந்த தொட்டில் கட்டி அந்த தொட்டிலில் அந்த பொம்மைகளெல்லாம் போட்டு ஒரு வாரம், அதாவது 7 நாட்கள் பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீராமநவமி வைபவம் முடிவுற்ற நிலையில் உரியடி விழா நடைபெற்று இந்த பொம்மைகளெல்லாம் குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். பிரசாதம் பெற்று சென்றவர்கள் அடுத்த வருடம் பாபாவின் ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறலாம். ஸ்ரீராமநவமி அன்று பாபாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அலங்காரம், அன்னதானம் மற்றும் பாபா மேலதாளம் முழங்க Ambattur இல் மிக பிரம்மாண்டமான ஊர்வலம் நடைபெற உள்ளது. சாய் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு Sai Baba வின் அருள் பிரசாதம் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வேண்டுகிறேன். இந்த ஆலயமானது Chennai Ambattur வெங்கடேஸ்வரா நகர் ராகவேந்திரா தெருவில் எழுந்தருளப்பட்டுள்ளது. இந்த Sai Baba ஆலயமானது தமிழகத்தில் எங்கும் காணாத வண்ணம் 108 கோபுர கலசங்களில் பாபாவின் அஷ்டோத்திரங்கள் பதிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நம்ம ஞான Sai Baba ஆலயத்திற்கு வந்திருந்து குழந்தை இல்லாதவர்கள் இந்த பொம்மையை பெற்று சென்றால் கண்டிப்பாக பாபாவின் அருளால் குழந்தை பாக்கியம் பெறலாம்.
குழந்தை இல்லாத பெண்கள் வந்து நம்ம என்னதான் நம்ம அடுத்த ட்ரீட்மெண்ட்ஸ் அதெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், எல்லாம் பண்ணுவோம். பட் நம்ம எது இருந்தாலும் இறை நம்பிக்கைன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கச்சே நம்ம இங்க வந்து ஞானசாய் அருளால, குரு அருளால் மட்டும்தான் நமக்கு வந்து எல்லாமே நன்மை கிடைக்கும். அப்படின்ற போது நம்ம அவரோட பிரார்த்தித்து மன நிம்மதியுடன், அமைதியுடன், நம்பிக்கையுடன் நம்ம வந்து இதை நம்ம செஞ்சோம்னா, பாபாக்கு தொட்டில வந்து குழந்தை வாங்கி நம்ம சாத்தினோம் அப்படின்னா, பொம்மையா நம்ம நினைச்சதை சாத்தினோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருடம் ராமநவமிக்குள்ள அவங்க நினைச்சது வந்து கைகூடும். இது சத்தியபூர்வமான உண்மை. இன்னைக்கு பாபாவின் மகிமையில ஞான Sai Baba மந்திர் பத்தி நம்ம பார்த்திருப்பீங்க. தீராத நோய், எந்த பிணி, எது எந்த கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு நிவாரணத்துக்கு நம்ம ஞான Sai Baba மந்திர் வந்து நீங்க ஒரு தடவை வந்து பார்த்தாலே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.